வெற்றிவேல் முருகனுக்கு.
தமிழ் உலகின் ஆதிமொழி. சிந்தனையால் உணர்வால் உலகை ஆளும் செம்மொழி. சங்கம் வைத்து வளர்த்த மொழி. மக்களின் வாழ்வியலோடு கலந்த மொழி. சொல்லச் சொல்ல இனிக்கும் இந்த தீந்தமிழின் தலைவனாய், நாயகனாய், இறைவனாய் திகழ்ந்து மக்களுக்கு ஆசியளிப்பது முருகப்பெருமான். முருகு என்றால் அழகு என்று பொருள். கொஞ்சும் மழலையாய், செந்தமிழ் குமரனாய், சூரனை வென்ற வீரனாய், பாட்டுடை தலைவனாய், அரசனுக்கு அரசனாய், இன்னும் எண்ணிலடங்கா விதமாக இந்த குறிஞ்சி நாயகனை கொண்டாடி மகிழ்கின்றனர் உலகத் தமிழர்கள். எத்தனையோ இன்பங்களும் செல்வங்களும் இவ்வுலகில் இருந்தாலும் என்றும் அழிவில்லாதது, வாழ்வின் ஆதாரமானது தன்னலமற்ற ஞானமே என்று உணர்த்த ஞானத்தை ஆயுதமாக ஏந்தி நின்று ஞான தண்டாயுதபாணி சுவாமியாய் மக்களுக்கு அருள் தரும் திருத்தலம் அருள்மிகு ஞான தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி. பழனின்னு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வர்றது பஞ்சாமிர்தம், மொட்டை என்கிற முடி காணிக்கை, விபூதி, கடைத்தெருக்கள், மற்றும் அங்கு நடக்கிற கொண்டாட்டங்கள். அப்புறம் இதுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கிற அந்த பழனி ஆண்டவன்.
வண்டு படத்ததைந்த கன்னி ஒண்கழல் உருவக் குதிரை மழவர் ஓட்டிய முருகன் நற்போர் நெடுவேள் ஆவி அருகோட்டு யானை பொதினியாங்கண். பழனி சங்க காலத்தில் பொதினிமலை என்று அழைக்கப்பட்டதாக அகநானூற்று பாடல் நமக்கு தெரிவிக்கிறது. மக்கள் இந்த பொதினிமலையைச் சுற்றியுள்ள முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த கடம்ப மலர்களைச் சூடி அதன் நறுமணத்தில் மகிழ்ந்து திளைத்துள்ளனர்.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரு இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே ஏன்.
எல்லா வளங்களும் எழில் கொஞ்சும் சோலைகளும் வனப்புடன் திகழ்ந்த இந்த பொதினிமலையே இன்று பக்தி கமழும் பக்தர்கள் வாழ்வு செழிக்கும் பழனிமலையாய்த் திகழ்கிறது. பழனி என்ற மலையையும் அதன் அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினன்குடி திருத்தலத்தையும் உள்ளிட்ட நகரமே பழனி என்று அழைக்கப்படுகிறது. திரு ஆவினன்குடி முருகப்பெருமானின் மூன்றாவது படைவீடாகும். இந்த மலையின் ஒருபுறம் கொடைக்கானல் மலையும் மறுபுறம் அழகிய மேற்கு தொடர்ச்சி மலைகளும் சூழ்ந்து வயல்வெளிகளென இயற்கை அழகோடு அமையப்பெற்றுள்ளது இவ்விடம். ஒரு சிறிய மலைக்குன்றாய் இடும்பன் மலை அமைந்திருக்க, அருகே பழனி மலையின் உச்சியில் அதற்கு கிரீடம் வைத்தாற்போல் அருள்மிகு ஞான தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. சொல்லாலும் செயலாலும் பாகுபாடின்றி அனைவருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலுக்கு பல கதைகள் இருந்தாலும், பழம் வேண்டி திரிந்து பெற்றோர் பிரிந்து பகட்டாடையும் மணிகலனும் துறந்து ஆண்டியாய் நின்ற திருக்கோலம்தான் புராணங்கள் முதல் புவியியல் ஆராய்ச்சி வரை பரவிக் கிடக்கிறது.
போகர் 18 சித்தர்களுள் தனிச்சிறப்புகள் வாய்ந்தவராகவும் ரசவாதியாகவும் தத்துவ ஞானியாகவும் மருத்துவராகவும் இருந்தவர். இவர் உயர்வான பாஷாணங்கள் 9 தேர்வு செய்து உருவாக்கியதுதான் பழனி முருகனின் மூலத் திருவுருவம். அவ்வாறு செய்ததோடல்லாமல் அவ்வுருவத்திற்கு ஏற்ற வழிபாட்டு முறையை ஒரு புதிய சித்தாந்தமாக உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்தியதும் இவர்தான். அவர் உருவாக்கி வழிபட்டு வந்த நவபாஷாண முருகப்பெருமானின் திருவுருவச் சிலையை கண்ட சேர மன்னன் சேரமான் பெருமான் இந்த அழகான கோவிலை கட்டியமைத்தார். அதன் வாயிலுள்ள தனிக்கற்சிலையில் சேரர்கோன் குதிரை மீது செல்வது போன்ற சிலை உள்ளது. இக்கோவிலின் உட்பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் போகரின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. சேரமன்னன் உருவாக்கிய இத்திருக்கோயில் பின்பு பாண்டிய மன்னர்களாலும் சோழ மன்னர்களாலும் பக்தர்களாலும் மெருகேற்றி புதுப்பிக்கப்பட்டு இன்று அழகாய் காட்சியளிக்கிறது.
அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனி தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இதிலே அரசு துறை சேர்ந்த அலுவலர்கள், திருக்கோயில் பணியாளர்கள் என சுமார் ஒரு 600க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இங்கு பணிபுரிகின்றனர். இந்த திருக்கோயிலானது உலகம் முழுவதும் வாழுகின்ற தமிழ் மக்களினுடைய உணர்வுகளில் கலந்த ஒரு வழிபாட்டு ஸ்தலமாகும். இந்த திருக்கோயில் நிர்வாகமானது வருகின்ற பக்தர்களுடைய தேவைகளை நிறைவு செய்யும் வகையிலே பாதுகாப்பான தரிசனம், தூய்மையான திருக்கோயில் வளாகங்கள் என்ற வகையிலே பல்வகையான சேவைகளை செய்து வருகிறது. காலை 8 மணி முதல் இரவு 10 மணி வரை வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் மலைக்கோயிலை வைத்து அன்னதானம் வழங்கப்படுகின்றது. படிப்பாதையில் வர இயலாத பக்தர்கள் மலையின் மேல் வந்து தரிசனம் செய்வதற்கு ஏற்ற வகையிலே 3 இழுவை ரயில்களும் ஒரு ரோப்கார் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இருக்கின்ற சேவைகளை பயன்படுத்தி மனநிறைவுடன் தரிசனம் செய்து இறைவனுடைய அருள் பெற்று செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எச்செயல் தொடங்கிடும் முன்னும் எத்தொழில் புரியும் முன்னும் சுழிகொண்டு தொடங்குவது நம்புவோர் மரபு. சுழிக்கு வித்தகனாம் ஆதிக்கும் ஆதியாம் விநாயகப் பெருமானின் ஆசி பெற்று பின் முருகன் நல்லருள் வேண்டுவதும் மரபு. இம்மரபிற்கு துணையாய் அடிவாரந்தனிலே பதமாய் வீற்றிருக்கும் பாத விநாயகனை வழிபட்டு அவன் வெளிப்பட்டு மேலே நடக்கையிலே வரும் அழகான மண்டபம். சிற்ப வேலைப்பாடுகளும் ஆன்மீகம் பறைசாற்றும் மாளுயரச் சிலைகளும் கொண்ட இம்மண்டபம் சுவைக்கும் முன்னர் பசியாறும் நிலைக்கு பக்தர்களை பரவசப்படுத்தும் ஆனந்த மண்டபம். இந்நிலையிலிருந்து மேல் நோக்கிச் செல்ல இருவழி பாதையுண்டு. 693 படிக்கட்டுகள் கொண்டது மலைக்கோயில். பாதையின் இருபுறமும் ஆன்மீகம் கொண்டாடும் அழகிய வாணிபக் கூடங்களும் அன்பர் பசிதீர்க்கும் உணவுச் சாலைகளும் உள்ளடக்கியவையாகும். பிறவி பிணி நீக்க பக்தர்கள் ஏறும் படிக்கட்டுகள் கடந்து முன் சென்று பார்க்கையிலே தெரியும் ராஜகோபுரம். கோபுரம் கடந்து ஆழிபோல் விரிந்த நாயக்கர் மண்டபமும் அதனடுத்து இருக்கும் பாரவேல் மண்டபமும் அருளுரைகள் பொழியும் அர்த்த மண்டபமும் சொல்லித் தருவது ஒன்றே ஒன்றுதான். இவை எல்லாவற்றையும் விட மிகப்பெரியவன் இத்துணைக்கும் ஆதாரமாம் அருள்வேல் ஞானவேல் திருவேல் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி. ஆண்டியாய் நின்றவனுக்கு இத்துணை பெருமையா? அவ்வைக்குத் தமிழும் அப்பனுக்கு உபதேசமும் தந்தவனல்லவா? இடும்பனுக்கு அருள் தந்த ஆவினன்குடிவாழ் அழகிய வேலன் அல்லவா? திக்கின்றி வருவோர்க்கு திசை காட்டும் விளக்காய் பழனி மலைதனிலே அமர்ந்த முருகப்பெருமானாம் தமிழினும் அமுதாம் தண்டாயுதபாணி முருகன்.
நமது தமிழ்க் கடவுளாகிய முருகப்பெருமான் அபிஷேகத்தின் பொழுதும் அலங்காரங்கள் நடைபெறும் பொழுதும் நமது தமிழையே கேட்கும் முகமாக அருளாளர்கள் பாடிய பாடல்களை இங்கே பாடுமுகமாக ஏற்பாடு செய்துள்ளார்கள்.
ஆறு காலத்திலும் இந்த ஆலயத்திலே ஓதுவாமூர்த்திகள் தமிழில் நமது அருளாளர்கள் பாடிய பாடல்களை பாடி வரக்கூடிய மக்களுக்கு அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையிலும் அவர்கள் இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறும் வகையிலும் இங்கே வழிபாடுகள் நடந்து வருகிறது.
எம்பிரான் முருகனாகிய தண்டம் ஏந்திய தண்டாயுதபாணிக்கு நடக்கும் ஆறுகால பூஜைகளைக் காண கண்கோடி வேண்டும். செல்வம் செழித்தாலும் வளம் கொழித்தாலும் வென்று வாழ வேண்டுவது மனசாந்தியே என்போர்க்கு காலை 6:30 மணி முதல் 7:15 மணி வரை நடக்கும் விழா எனப்படும் சாது பூஜை. இருமனம் சேர இல்லறம் நோக்கி நல்லறம் புரிந்து நறுமணம் வீசவே திருமணம் வேண்டுவோர்க்கு வேடன் பூஜை எனப்படும் காலை 8 மணி முதல் 8:30 மணி வரை நடக்கும் சிறு கால சந்தி பூஜை. குழலினிது யாழினிது எனினும் மழலை சொல் யாவற்றுக்கும் இனிதெனும் குரல் கூறும் குழந்தை வரம் பெற காலை 9 மணி முதல் 9:30 மணி வரை நடக்கும் காலசந்தி பாலசுப்பிரமணிய பூஜை. நல்லோர் சொல் நல்வாக்கில் வீடும் நாடும் நலம் பெறும் என கட்டியம் கூறும் வைதீகர்கள் உபதேசிக்கும் 12 மணி முதல் 12:45 வரை நிகழும் உச்சிகால பூஜை. அந்தி சாயும் பொழுதில் அந்நாளின் தீர்ப்பைக் கொண்டு மறுநாள் தொடங்க மாலை 5:30 மணி முதல் 6:15 வரை நடக்கும் ராஜ அலங்காரத்தில் அருள்பாலிக்கும் சாயரட்சை பூஜை. இறைவனுக்கேது இரவெனினும் மானுடர் மனம் குளிர அழகன் முருகனவன் புஷ்ப அலங்காரத்தில் அருள்பாலிக்கும் இரவு 8:30 மணி முதல் 9 மணி வரை நடக்கும் ராக்கால பூஜை. தலத்தில் நிகழும் ஆறுமுகனின் அன்றாட அலங்கார அபிஷேக ஆராதனைகளாகும்.
அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி மலைக்கோவில் சானிய மிராஸ் 64 திருமஞ்சன பண்டாரங்கள். நாங்கள் தொன்று தொட்டு பழனி ஆண்டவருக்கு இத்திருமஞ்சனப்படி வழியே தினசரி நடக்கும் ஆறு கால கட்டளை திருமஞ்சனங்களுக்கு திருமஞ்சனம் கொண்டு வருவதுடன் ஆறு கால கட்டளைகளும் எங்களால் நடத்தப்பட்டு வருகிறது. மழை வெயில் என்று பாராமல் வரட்டாறு நதியில் குளித்து ஆச்சார அனுஷ்டானங்களுடன் குடங்களில் நன்றாக துலக்கி நீர் நிரப்பி அதில் புஷ்பங்களெல்லாம் இட்டு தலையில் வைத்து திருமஞ்சனப்பாதை வழியாக மலைக்கோயிலுக்கு வருவோம்.
வனத்து.
தந்தை வளர்த்தால் அருள்கை கனியோனே அன்பதமர்கானதில்லை பொருளோ
இடும்பர் ஒரு அசுரர். அவர் அகஸ்தியர்கிட்ட வந்து சிஷியனாக சேர்ந்துடுறார். சக்திகிரி சிவகிரிங்கிற ரெண்டு மலையையும் காவடியாக எடுத்துகிட்டு வர்றார். மலையை தூக்கும்போது ஒரு மலை இறங்கியிருக்கு, ஒரு மலை ஏறி இருக்கு. என்னென்னு பார்க்கும்போது இங்கே வந்து முருகன் குழந்தை வடிவாக வந்து புறா மரத்துக்கிட்டையில் விளாண்டுட்டு இருக்கார். உடனே இடும்பன் வந்து இந்த மலையை நான் அகஸ்தியருக்காக கொண்டு போகிறேன், அதனால் இந்த மலையை விட்டு கீழே இறங்குங்க அப்படிங்கிறார். உடனே இடும்பனுக்கும் முருகனுக்கும் சண்டை வந்து இங்கே நான் இடும்பனை சம்மாரம் பண்ணிடுறார். உடனே அகஸ்தியர் அங்கேருந்து காட்சி கொடுத்து, நான் எனக்காகத்தான் கொண்டு வந்ததை சொன்னேன் சாமி, இப்படி அவர் பண்ணிட்டீங்களே, அவருக்கு ஒரு சாப விமோசனம் கொடுத்து இந்த மலையை கொண்டு வந்ததுனால் இந்த மலை காவலாக இருக்கட்டும், முதல் பூஜை எங்கள் அண்ணனுக்கு கணபதிக்கு, ரெண்டாவது பூஜை இங்கே பண்ணிவிட்டு மேலே வரட்டும்னு மேலே போகிறார்.
தாங்குவதும் ஒன்றும் குறையாது ஒளிர்வதுவும் நன்றுணர்ந்தோர் கொண்டாடி போற்றுவதும் கோலம் பொலி பழனி தண்டா ஆயுதபாணித்தாள் பழனி தண்டாயுதபாணித்தாள்.
இரண்டு மலைகளை தூக்கி வந்த இடும்பனை அடக்கி அவனை அருள்பாலித்ததற்குச் சான்றாய் இரு தோள்களிலும் காவடி ஏந்தி ஆடிப்பாடி மகிழ்ந்து வரும் இந்த பக்தர்களின் பக்தி பரவசம் விவரிக்க இயலா இன்பப் பரவசம்.
பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலிலே திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறுகின்றது. வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமானுடைய நட்சத்திரமாக இருப்பதால் மிகவும் சிறப்பான முறையிலே பெரியநாயகி அம்மன் கோயிலில் சன்னதியிலே அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத முத்துக்குமார சுவாமிக்கு கொடியேற்றம் செய்யப்பட்டு மலை ஸ்ரீ திருவாவினன்குடி கோயிலிலும் ஸ்ரீ மலை கோயிலிலும் ரட்சாபந்தனம் செய்யப்பட்டு நவதின மகோத்சவம் தேருடன் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெறும். இந்த க்ஷேத்திரத்திலே தைப்பூசம் மிகவும் சிறப்பான முறையிலே பாத யாத்திரைக்கு மிகவும் பெயர் பெற்றது. பக்தர்கள் அனைவரும் நடந்தே வந்து தரிசனம் செய்வது என்பது அந்த தைப்பூச சமயத்தில் தான். அப்படியாக அந்த தைப்பூசம் இங்கு சிறப்பாக நடைபெறும். பங்குனி மாதத்திலே முருகனுக்கே உகந்ததான பங்குனி உத்தரம் என்பது அருள்மிகு திருவாவினன்குடி திருக்கோயிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கி அந்த முருகப்பெருமான் ஒவ்வொரு நாட்களும் காலை மாலை இரு வேளைகளிலும் வள்ளி தேவசேனா சமேத முத்துக்குமார சுவாமி கிரிவலம் வருவது என்பதும், ஆறாம் திருநாள் அன்று திருக்கல்யாணம் முடித்து வெள்ளி ரதத்திலே சுவாமி மலையை வலம் வருவது என்பதும், ஏழாம் திருநாள் அன்று சுவாமி திருத்தேரிலே மலையை வலம் வருவது என்பதும் மிகவும் சிறப்பான முறையிலே இந்த மூன்று கோயில்களையும் இணைத்து ஒரு முக்கியமான பூஜைகள் எல்லாம் இந்த கோயிலிலே நடைபெறுகின்றது. என்றும் விழாக்கோலம் கொண்டது பழனி என்ற பாடலுக்கு இணங்க இங்கு 12 மாதங்களும் திருவிழாக்கள் நடக்கின்றது. இதனால் அனைத்து பக்தர்களும் க்ஷேமமாகவும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கின்றார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு ஹரோஹரா.
உலக மக்களின் தமிழ்க் கடவுளாகிய முருகன் நம் அண்டை மாநிலமான கேரள மக்களின் மனங்களிலும் வீற்றிருப்பதேன்? இயற்கை பசுமையில் இக்குன்றின் மேல் நின்று அவன் பார்த்து நிற்பது கேரளத்தைத்தான். உலகெங்கிருந்தும் பழனி நகருக்கு வந்து முருகனின் அருள் பெற கோவை மற்றும் மதுரை விமான நிலையமும் மற்ற மாநிலங்களிலிருந்தும் ஊர்களிலிருந்தும் பழனி நகருக்கு வருவதற்கு பேருந்து வசதிகளும் ரயில் நிலையமும் அமைக்கப்பெற்றுள்ளது. எல்லாத்துக்கும் மேல இந்த முருக பக்தர்களின் அதிதீவிரமான நம்பிக்கையும் அது பலிக்கும் அதிசயமும் அறிவியலோ அல்லது தொழில்நுட்பமோ விளக்க முடியாத ஒரு பேரானந்த ஆன்மீகம். பழனி பக்தி பசிக்கு ஒரு ஞானப்பழம்.
குடும்ப மேன்மை அடைய, வம்ச விருத்தி அடைய தண்டாயுதபாணி வழிபட்டு வந்தால் குடும்பத்தில் எந்த தடையுமே வராது.
பையன் ஒன்று பிறக்கணுன்னு வேண்டுதல் பண்ணிட்டு போனோம். அதுக்கு தான் நான் வந்திருக்கோம். பையன் பிறந்துடுச்சு. சரி வந்து காணிக்கை செலுத்திட்டு போயிடலான்னு சொல்லிட்டு மொட்டை அடிக்கிறதுக்கு வந்தோங்க.
என் பேரனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால எடுத்தேன். நல்லா போச்சுன்னா எடுக்கிறேன்னு, நல்லா போச்சு எடுக்கிறேன்.
பரம்பரை பரம்பரையாகவே முருகனை தான் கும்பிட்டுக்கிட்டு வருவோங்க. அப்புறம் தை 1க்கு வந்து நடைப்பயணமாகவே வருவோம். ஒரு 10 வருஷமாக வந்து நடைப்பயணமாகவே வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
எங்களுக்கு இஷ்ட தெய்வமே எங்கள் முருகன் தான். இவருக்கு உடம்பு சரியாக இருந்தது வேண்டிட்டு தான் அது நல்லா உடனே இங்கே வந்து மொட்டை போட்டிருக்கிறோம் குடும்பத்தோட. அவருக்கான நன்றி கடனை நாங்கள் செலுத்திட்டு வந்திருக்கோம்னு எங்களுக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது.
பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் வந்து நான் பல பல வருஷங்கள் வந்துகிட்டு இருக்கேன். முன்ன இருந்ததை விட மிகவும் அருமையாக இருக்குது. இந்த சமயத்தினுடைய சுகாதாரமும் நீட்னஸ் வந்து ரொம்ப இதாக பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப மனப்பூர்வமாக திருப்தியாக இருக்குது.
ரொம்ப லைக் பண்ணி வந்த கோயில் இது. எனக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும். I like the Palani கோயில்.
முருகன் எனக்கு பிடிச்சிச்சு, கும்பிட்றேன் சாமி. முருகன் எங்களுக்கு ஆண்டவன் நல்ல வழி விடுறேன், கும்பிட்றேன்.
வினைகளை வேறறுத்து துணைவனாய் நிற்கும் ஆண்டிதான் என்றபோதும் இவனன்றி வேறு யார் இணையிலா பெருமைக்கு ஏற்றவன். பழனி முருகனாம் நம் நிலையாவும் அறிந்த மலைமேற்கடவுள். பொன்னும் பொருளும் வேண்டுவோர் யாரிலர், புகழுக்கு மயங்காதோர் யாருளர். அப்பனைக் கண்டபின் உணருவோர் அவையாவும் ஒப்பனைக்கே அன்றி ஒழுக்கமில்லை என்று. கந்தனை ஒரு கணம் நோக்கிடில் தீரும்.
ஈரேழு பிறவிப் பயனும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.